தமிழால் நான், தமிழுக்காக நாம். ஐயாவுக்காக ஒரு அழகான ஒரு வாழ்த்து கவிதை. நானே அழகானன்னு சொல்லிட்டேன், என்னால் நீங்கள் அழகான்னு நினச்சிக்கணும் கண்டிப்பாக. அன்பே உருவான கருணை கடலே, அன்பே உருவான கருணை கடலே, ஆகாயம் போன்ற பரந்த வெளி மனமுள்ள மனிதரே, இன்னல்களை போக்கி இன்பமாய் வாழ்வாயே, இன்னல்களை போக்கி இன்பமாய் வாழ்வாயே. ஈகை இசைப்பட கொடையாகவும் ஏழைக்கு அன்னம்பாலிக்கும் வள்ளலே, ஈகை இசைப்பட கொடையாகவும் ஏழைக்கு அன்னம்பாலிக்கும் வள்ளலே. உள்ளத்தில் தூய்மை உவகையில் உங்கள் மனம் பொங்கட்டுமே, உள்ளத்தில் தூய்மை உவகையில் உங்கள் மனம் பொங்கட்டுமே. ஊரே உங்களை மெச்சி போற்றட்டுமே, ஊரே உங்களை மெச்சி போற்றட்டுமே. எதிலும் உங்கள் தனித்திறன் வெல்லட்டுமே, எதிலும் உங்கள் தனித்திறன் வெல்லட்டுமே. ஏணிப்படியில் பிறரை ஏற்றி ஏற்றமான வாழ்வு அளிக்கட்டுமே. ஐம்பூதங்கள் தங்களை வாழ்த்தி அருளட்டுமே, ஒன்பது கோள்கள் தங்களை காக்கட்டுமே. ஓங்கி உன் புகழ் ஈகை கொடை என்று வளரட்டுமே. ஔடதமாக வாழ்வு என்றுமே தலைக்கட்டுமே. இஃது சிறந்த நாளாய் தங்களுக்கு அமையட்டுமே. என்றும் உங்கள் அன்புடன் உங்கள் கீதா தயாளன், கோவையிலிருந்து. நன்றி, வணக்கம்.